அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரமலான் பிறை 19 ஹிஜ்ரி 1445, 29 March 2024. தலைப்பு தர்மத்தின் நன்மதிப்பு. தலைப்பு தர்மத்தின் நன்மதிப்பு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் வானம் மற்றும் பூமியின் இறைவனாக இருக்கிறான். மிக தாராளமாக கொடுத்து வர வேண்டும், தர்மங்கள் செய்து வர வேண்டும் என்று அவன்தான் நம்மை ஆர்வமூட்டுகிறான். அவ்வாறு செய்வதற்கு ஈடாக மகத்தான கூலியை வழங்குவதாக அவன்தான் நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். மற்றவர்களும் இரையச்சம் கொள்வதற்கு இறைவன் உங்களுக்கு வழங்கிய செல்வத்தின் மூலம் உதவி செய்து வாருங்கள். எனவே தேவையுள்ள மற்றவர்களுக்கு கொடுத்து வாருங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் மிக தாராளமாக நடந்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதால் அல்லாஹ் உங்களுடைய முயற்சிகளை இலகுவாக்கி தருகிறான். மேலும் உங்களுடைய இம்மை வாழ்விலும் மறுமை வாழ்விலும் உங்களை மிகவும் சுபிட்சமாக வைக்கிறான். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. ஆகவே உங்களில் எவர் தான தர்மம் செய்து அல்லாஹுக்கு பயந்து இந்த மார்க்கத்தில் உள்ள நல்ல நற்செயல்களை நல்லதென்று உண்மையாக்கி வைக்கிறாரோ அவருக்கு சொர்க்க பாதையை நாம் எளிதாக்கி தருகிறோம் என்று இறைவன் கூறுகிறான். முஃமின்களே, மனிதநேய மாண்பு மற்றும் இறை நம்பிக்கையின் அடிப்படை கூறுகளை பற்றி உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? அதனை செய்வதால் உங்களுடைய செல்வம் வளர்கிறது, கஞ்சத்தனத்திலிருந்து உங்களை தற்காக்கிறது. ரமலான் மாதத்தில் இத்தகைய நற்செயலை செய்வதற்கு பெரும் பாக்கியம் இருக்கிறது, பெரும் மதிப்பு இருக்கிறது. அதுதான் தர்மத்தின் நன்மதிப்பாகும். இத்தகைய நற்செயலை செய்வதற்கு பெரும் மதிப்பு இருக்கிறது, அதுதான் தர்மத்தின் நன்மதிப்பாகும். ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நாம் தர்மம் செய்து வர வேண்டும். இதனை குறித்து படைப்புகளின் இறைவன் பின்வருமாறு விவரித்து கூறுகிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்மை பற்றி கூறியதாக திருமறை குர்ஆனில் இறைவன் கூறுகிறான். கால ரப்புனல்லதி அஅதா குல்ல ஷையின் ஹல்கஹு சும்ம ஹதா.
அதற்கு மூசா, எவன் ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய இயற்கை தன்மையை கொடுத்து அவற்றை பயன்படுத்தும் வழியையும் அவற்றுக்கு அறிவித்தானோ அவன்தான் எங்கள் இறைவன் என்று கூறியதாக இறைவன் திருமறையில் கூறுகிறான். நமது தலைவரும் நபியுமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக நன்னெறியை முன்னிட்டு தொடர்ந்து தர்மம் செய்து வந்துள்ளார்கள். ஏனெனில் அவர்களின் சுய ஆளுமை மிகவும் இரக்கத்தன்மை கொண்டதாகும். வாரி வழங்குவதை அவர்களின் கைகள் சளைக்காமல் செய்து வந்தது. ஒருவருக்கு கொடுத்து உதவினால் அதன் பிறகு அவருக்கு வறுமையே வராது என்கிற அளவிற்கு கொடுத்து உதவுவார்கள். அவர்கள் யாருக்கு தர்மம் செய்தாலும் கொடுத்து உதவினாலும் அதன் மூலம் அல்லாஹ்விடம் மட்டுமே தமது கூலியை எதிர்நோக்கி இருப்பார்கள். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எப்போது உதவி கேட்டாலும் இல்லை என மறுப்பு சொன்னதே இல்லை, இல்லை என்று மறுப்பு சொன்னதே இல்லை என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு கவிஞர் இவ்வாறு கூறுகிறார்: உதவி கேட்டு உன்னிடம் ஒருவர் வந்தால் அவருக்கு நீ மிக தாராளமாக உதவி செய். ஏனெனில் அவர் தமது கைவிரல்களை ஒன்றிணைத்து பவ்யமாக கூனி குறுகிய நிலையிலேயே உன்னிடம் வந்திருக்கிறார். அதாவது அவருடைய உயிரை தவிர வேறு எதுவும் அவருடைய கைகளில் இல்லை. தம்மிடம் கேட்பவர் இத்தகைய வறுமை நிலையில் இருப்பதை காணும்போது கொடுப்பவர் அல்லாஹுவை மட்டுமே பயந்து மிக தாராளமாக கொடுத்து உதவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். இவ்வாறு தர்மங்கள் செய்து வர வேண்டும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குடும்பத்தாரை அவ்வப்போது வலியுறுத்தி கொண்டே இருப்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பின்வருமாறு அறிவுரை கூறியுள்ளார்கள். அஅதி வலா துஹ்சி ஃபயுஹ்சி அலைக். தாராளமாக நல்வழியில் தர்மம் செய், எண்ணி எண்ணி தர்மம் செய்யாதே. அவ்வாறு எண்ணி எண்ணி தர்மம் செய்வதால் உனக்கும் எண்ணி எண்ணியே தரப்படும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இத்தகைய அவர்களின் வழிகாட்டுதலுக்கு இணங்க அவர்களின் தோழர்களாகிய சஹாபா பெருமக்கள் கொடுத்து உதவுவதில் சிறப்புற்று திகழ்ந்தார்கள். ஏனெனில் மிக உண்மையாக கொடுத்து உதவுபவர்கள் மனிதர்களிலேயே அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரே, மனிதர்களிலே அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தவர்கள் யார்? எந்த அறச்செயல் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானது என்று ஒரு முறை இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அஹப்புன் நாஸி இலல்லாஹி தஆலா அன்ஃபஅஹும் லின்னாஸ் வ அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி தஆலா சுரூருன் துத்கிலுஹு அலா முஸ்லிம் அவ் தக்ஷிஃபு அன்ஹு குர்பா அவ் தக்லி அன்ஹு தைனா அவ் தத்ருது அன்ஹு ஜூஆ ولأن أمشي مع أخي في حاجة أحب إلي من أن அஅதகிஃப ஃபி ஹாதல் மஸ்ஜித் யஅனி மஸ்ஜிதல் மதீனத்தி ஷஹ்ரா. மக்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருப்பவர் அல்லாஹுவிற்கு அதிக விருப்பத்திற்குரியவர். மக்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருப்பவர் அல்லாஹுவிற்கு அதிக நேசத்திற்குரியவர். ஒரு முஸ்லிமிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான நற்செயலாகும். அல்லது அந்த முஸ்லிமின் ஏதேனும் ஒரு சிரமத்தை போக்க வேண்டும், அல்லது அவருக்குரிய கடன் சுமையை குறைக்க வேண்டும், அவருக்கு ஏற்பட்டிருக்கும் வறுமையை போக்க வேண்டும். 1000 மடங்கு நன்மை தரக்கூடிய இந்த எனது மஸ்ஜிதில் ஒரு மாத காலம் நான் பள்ளியிலேயே தங்கி வணக்கங்கள் செய்வதை காட்டிலும் எனது சகோதரனின் தேவையை நிறைவேற்றுவதற்காக நான் அவரோடு வெளியே நடந்து செல்வதே எனக்கு மிகவும் பிரியமானதாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கொடுத்து உதவுபவர்களே, தாராளமாக தர்மம் செய்பவர்களே, நீங்கள் தற்போது கொடுப்பதற்கென உள்ள ஒரு மாதத்தில் இருக்கிறீர்கள். தர்மம் செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. பல்வேறு முறைகளில் உங்கள் தர்மத்தை நிலைநாட்ட முடியும். எப்போதும் முகம் மலர புன்னகைப்பதும் ஒரு தர்மம்தான். அழகான வார்த்தைகளை பேசுவதும் தர்மம்தான். உனது வீட்டில் உள்ளவர்களை மரியாதையாக வைத்திருப்பதும் அவர்களை கண்ணியப்படுத்துவதும் ஒரு தர்மம்தான். அறிமுகம் இல்லாத மற்றவர்களுக்கு நல்லது செய்வதும் ஒரு தர்மம்தான். இவ்வளவு ஏன், பாதையில் மனிதர்களுக்கு தொந்தரவாக இருப்பதை அகற்றுவதும் ஒரு தர்மம்தான். நமது தர்மங்களில் ஆகச் சிறந்த ஒரு முறை என்னவென்றால், ஒரு தர்மத்தை அல்லாஹ்வின் பாதையில் நிலையானதாக ஏற்படுத்தி வைப்பதாகும். இதன் மூலம் தொடர்ந்து அல்லாஹுவிடம் நற்கூலி கிடைத்து கொண்டே இருக்கும். இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன மிம்மா யல்ஹகுல் முஃமின மின அமலிஹி வ ஹஸனாத்திஹி பஅத மௌத்திஹி இல்மன் அல்லமஹு வ நஷரஹு வ வலதன் சாலிஹன் தரக்கஹு வ முஸ்ஹஃபன் வர்ரஸஹு அவ் மஸ்ஜிதன் பனாஹு இலஹ். ஒரு முஃமினுடைய மரணத்திற்கு பிறகு அவனுடைய செயலிலிருந்தும் அவனுடைய நன்மைகளிலிருந்தும் அந்த முஃமினை சென்றடையக்கூடியவை யாவை எனில், முதலில் கல்வியாகும். அந்த கல்வி தானும் முறைப்படி கற்று பிறருக்கும் அதை பரப்புகிறாரே அந்த கல்வி. மேலும் அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய சாலிகான ஒரு நல்ல குழந்தை. மேலும் பயனுள்ள ஒரு நூலை எழுதி அதனை மற்றவர்களுக்கு உரிமையாக்கி தந்தவர், அல்லது ஒரு பள்ளிவாசலை கட்டித் தருபவர், அல்லது அல்லாஹுடைய பாதையில் வழிபோக்கர்களுக்காக அல்லது அல்லாஹுடைய பாதையில் வழிபோக்கர்களுக்காக கட்டி வைத்த ஒரு இளைப்பாறும் வீடு, அல்லது அவன் வெட்டி வைத்து ஓடக்கூடிய ஒரு நதி, அல்லது தான் உயிரோடு இருக்கும் போதும் தான் உடல் நலத்தோடு இருக்கும் போதும் தன் பொருட்களிலிருந்து அவன் செலவு செய்த தர்மம் அது அவன் மரணித்த பிறகு பயனாளியை சென்றடைகிறது. தாம் செய்த இத்தகைய நற்செயல்களின் நன்மைகளை இறந்த பிறகும் ஒரு முஃமின் பெற்றுக்கொள்கிறார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
கடமையாக்கப்பட்ட தர்மம் என்பது அடியார்களின் சொத்து மதிப்பில் குறிப்பிட்ட சதவிகிதத்தை ஒவ்வொரு வருடமும் தவறாமல் உரியவர்களுக்கு கொடுக்கும் ஜகாத் என்கிற தர்மமாகும். ஜகாத் கொடுப்பதற்கு பன்மடங்காக கூலி கிடைக்கிறது. மென்மேலும் அவருடைய சொத்தில் வளர்ச்சி ஏற்படுகிறது. அல்லாஹ் இவருக்கு தமது கிருபைகளை தொடர்ந்து வழங்குகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், வமா ஆத்தைத்தும் மின் ஜகாத்தின் துரீதூன வஜஹல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் முத்இஃபூன். மற்ற எனினும் அல்லாஹுவின் முகத்தை நாடி, அல்லாஹுவின் திருமுகத்தை நாடி ஜகாத் ஏதும் நீங்கள் கொடுத்தாலோ கொடுத்தவர்கள் அதை இரட்டிப்பாக்கிக் கொள்கின்றனர் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தானம் தர்மம் செய்வதில் விரைந்து செயல்படுபவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. தர்மங்கள் செய்வதில் விரைந்து செயல்படுபவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நன்மையான செயல்களை செய்வதற்கு முந்திக் கொண்டு வருபவர்களாக நம்மை ஆக்குவானாக. நமது தான தர்மங்களையும் வணக்க வழிபாடுகளையும் நோன்புகளையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு அவனிடம் நாம் மன்றாடி துஆ செய்வோம். முஃமின்களே, அல்லாஹு தஆலாவிடம் நன்மைகளின் சுரங்கம் இருக்கின்றது. தொடர்ந்து நல்லது செய்பவர்களே அதன் திறவுகோலாக இருக்கிறார்கள். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இன்ன மினன்னாசி மஃபாத்திஹ லில் கைரி மகாலிக லிஷ்ஷர்ரி வ இன்ன மினன்னாசி மஃபாத்திஹ லிஷ்ஷர்ரி வ மகாலிக லில் கைரி ஃபதூபா லிமன் ஜஅலல்லாஹு மஃபாத்திஹல் கைரி அலா யதைஹி வ வைலுல் லிமன் ஜஅலல்லாஹு மஃபாத்திஹ ஷர்ரி அலா யதைஹி. நிச்சயமாக மனிதர்களிடம் நன்மைக்குரிய திறவுகோல்கள் உள்ளன. நிச்சயமாக மனிதர்களிடம் நன்மைக்குரிய திறவுகோல்கள் உள்ளன. தீமைகளை பூட்டி வைக்கும் பூட்டுகளும் உள்ளன. அதே போன்று மனிதர்களிடம் தீமைக்குரிய திறவுகளும் உள்ளன. நன்மைகளை செய்ய விடாமல் தடுக்கும் பூட்டுகளும் உள்ளன. யாருடைய கைகளில் நன்மைகளை செய்யும் திறவுகோல்களை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ, யாருடைய கைகளில் நன்மைகளை செய்யும் திறவுகோல்களை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ நிச்சயமாக அவர் பாக்கியம் நிறைந்தவர். யாருடைய கைகளில் தீமையின் திறவுகோல்களை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ நிச்சயம் அவனுக்கு நாசம் உண்டாகும் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் கூறுகிறார்கள், இஹ்தஸ்ஸஹும் பின் நிஅமி இஹ்தஸ்ஸஹும் பின் நிஅமி லிமனாஃபிஅல் இபாத் யுகிர்ருஹும் ஃபீஹா மா பதலூஹா. ஏனைய அடியார்களுக்கு பயன் தரும் வகையில் நடந்து கொள்வதால் இத்தகையவர்களுக்கு தனது கிருபைகளை தனித்துவமாக இறைவன் தருகிறான். இவர்கள் தொடர்ந்து நல்ல வழிகளில் செலவு செய்வதில் இவர்களை மன உறுதி மிக்கவர்களாக இறைவன் வைத்திருக்கிறான்.
என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இவர்கள் தொடர்ந்து தர்மம் செய்யும் போது அடுத்து அடுத்து இவர்களுக்கு இறைவன் மேலும் செல்வங்களை வழங்குகிறான். எனவே தர்மம் செய்யும் இந்த மாதத்தை நன்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் மிக அதிகமாக தான தர்மம் செய்யும் ஒரு தேசத்தில் இருக்கிறீர்கள். ஏனெனில் இத்தேசத்தை கட்டமைத்தவர்கள் மிக அதிக கொடைத்தன்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் ஈவு இரக்கமும் மனிதநேய சிந்தனையும் கொண்டவர்கள். நன்மையை பெறுவதற்கான எந்த வழிகளையும் இவர்கள் விட்டு வைப்பதில்லை. மற்றவர்களுக்கு பயனளிக்கும் எந்த ஒரு வாய்ப்பையும் இவர்கள் தவற விடுவதில்லை. இதே அணுகுமுறையிலேயே இதன் அடுத்த தலைமுறை ஆட்சியாளர்களும் அமைந்திருக்கிறார்கள். எண்ணற்ற பல வழிகளில் தொடர்ந்து வாரி வாரி வழங்கி இவர்களின் கைகள் ஓய்ந்தபாடு இல்லை. தேவைப்படும் எத்தனையோ பயனாளிகளுக்கு இவர்கள் உரிய உதவிகளை செய்துள்ளார்கள். பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேருக்கு உரிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ளார்கள். தொடர்ந்து நன்மைகளை பெற்றுத்தரும் எத்தனையோ வாய்ப்புகளையும் கதவுகளையும் திறந்து விட்டிருக்கிறார்கள். வாரி வழங்குவதில் அகில உலகத்திற்கும் சிறந்த முன்னோடியாக இவர்கள் திகழ்கிறார்கள். இத்தகைய ஓர் உதாரணத்தை மிக அரிதாகவே எங்காவது காண இயலும். ஆனால் இவர்களால் பயனடைந்தவர்கள் மிக ஏராளமாக இருக்கிறார்கள். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்வேறு வழிகளில் எண்ணற்ற வாய்ப்புகளில் மிக அதிகமாக தான தர்மம் செய்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இதனால் நமது இறைவனுடைய அன்பை பெற முடியும், நம்மை படைத்தவனின் திருப்தியை பெற்றுக்கொள்ள முடியும். நமது சமுதாயம் சுபிட்சமாக இருக்கும். நமது அமீரக தேசம் தொடர்ந்து செய்து வரும் தான தர்மங்கள் மற்றும் அறச்செயல்களின் அடையாளமாக நாமும் திகழ முடியும். ஏனெனில் நல்ல வழிகளில் செலவு செய்வதில் நமது தேசம் எப்போதும் முந்திக் கொண்டு செயல்படுகிறது. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக.
யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் அஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. உனது அரவணைப்பிலும் உனது பாதுகாப்பிலும் அவர்களை நீ பாதுகாப்பாயாக. ஜனாதிபதியின் பிரதிநிதியாக இருப்பவருக்கும் அவரின் சகோதரர்களாகிய அமீரக ஆட்சியாளர்களுக்கும் நீ பொருந்திக் கொண்டபடி உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.